சிம்மராசிக்காரர்களுக்கு மகோன்னதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தின் ஆரம்பத்திலேயே முதல் நான்கு மாதங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு கூட அவர் பத்தாம் இடத்திற்கு தான் மாறுகிறார். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு எடுத்த எடுப்பிலேயே நல்ல வருமானம் வரக்கூடிய நான்கு மாதங்களாக இந்த மாதம் அமையும். அடுத்ததாக ஏழாம் இடத்திலிருந்து சனி பார்க்கிறாரே, ராசியை பார்க்கிறாரே, கண்டகச்சனி என்று சொல்கிறார்களேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலையில கணவன் மனைவிக்கிடையே உறவுகளில் சில விரிசல்களை கொடுப்பார், சந்தேகத்தை கொடுப்பார். எனக்கு தெரியாமல் வீட்டம்மா வந்து அவங்க அண்ணன் தம்பிக்கு எதனா காசை தூக்கி கொடுக்குறாங்களோ, இப்படிலாம் சம்பாரிச்சு சம்பாரிச்சு அனுப்புகிறேனே, அவங்கள நம்பி தானே அனுப்புகிறேன், சேர்த்து வைக்கிறாங்களா, இல்லை அவங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு நகை வாங்கி கொடுக்குறாங்களா, இந்த மாதிரியான தனக்கு தெரியாமல் மனைவி ஏதேனும் அவர்களுடைய வீட்டுக்கு செய்கிறாரோ என்கின்ற சந்தேக விதை கணவனுக்கும், நமக்கு தெரியாமல் இவர் எதையாவது என்னது எதையாவது ஒன்று சொல்கிற செய்கிறாரோ, எங்கே போச்சு காசெல்லாம், சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்றார், காசை காணோம் அப்படின்ட்டு கணவன் மேலே மனைவிக்குமான ஒரு சந்தேக விதைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை தான் கண்டகச்சனி என்கின்ற ஏழாம் இடத்து சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்யும். அதே மாதிரி இன்னும் ஒன்றையும் சிம்மராசிக்காரர்கள் ஆண் பெண் இருவருக்கும் சொல்லிடுவேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற மாதிரி யார் என்ன சொன்னாலும் நேருக்கு நேரம் பார்த்து கணவனும் மனைவியும் பேசி, நீங்கள் இப்படி செஞ்சு செஞ்சீங்களா, நீங்கள் எப்படி சொன்னீங்களா அப்படின்றத ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வதன் மூலமாக வரப்போகின்ற ஒரு கருத்து வேற்றுமை அமைப்புகளை தடுத்தெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதனால் சிம்மத்தில் ஒன்றும் பெரிய சோதனைகள்லாம் இருக்காதுங்க. இன்னும் ஒன்று சொல்லுவேன், மூன்றாவது மனுஷர் யாராவது சகுனி வேலை செய்வார் குடும்பத்தில், அதை மட்டும் கடந்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுக்காது, பதவி உயர்வு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிம்மத்தோடைய வருஷ வருடம்னதை தொலைக்காட்சிகளிலே நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் அமைப்புகளில் மிகப்பெரிய சோ இதை தரும். குடும்ப அமைப்புகளில் தான் சந்தேகம் சந்தேகம் போன்ற அமைப்புகளை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணோம், நல்ல விதமாக பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு ஒன்றுக்கு ரெண்டு கடை வைக்க முடியும், கடையை விரிவாக்கம் பண்ண முடியும், தொழில் புதிதாக ஆரம்பிக்க முடியும். வேலையை விட்டுறலாமான்னு நினச்சவங்களுக்கு தைரியமாக வேலையை விட்டு இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். ஒரு வருஷம் வாங்கக்கூடிய சம்பளத்தை ஒரே மாதத்தில் வருமானமாக முடிச்சிடலாம், ஒரே மாதத்தில் வருமானமாக கிடைச்சிருன்ற அமைப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டு. எல்லா வயதிற்கார எல்லா பருவத்தினருக்கும் சேர்த்தே சிம்மராசிக்காரர்களுக்கு நன்றாகவே இருக்கும். பெண்களுக்கு ஒரு நிம்மதிகள் இருக்கும். குடும்ப தலைவி அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுவாங்க. மாமனார் மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. இதை விட வேற என்ன வேணும்? இங்கே நல்ல பேர் எடுத்துட்டாலே எல்லாமே முடிஞ்சு போச்சே. ஆக எல்லா நிலைகளிலும் குடும்பத்தில் ஏதேனும் கருத்து வேறுபாடு, பிரிவினை போன்ற அமைப்புகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள், மற்றபடி பொருளாதார அமைப்புகளில் எல்லாவற்றிலும் நன்றாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள்னா சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகளை தொழில் அமைப்புகளிலும் அல்லவைகளை குடும்பத்தில் லேசாக செய்யக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. ஆகவே பெரிய கவலைகள் ஒன்றும் சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லை, நல்லாவே இருப்பீங்க. அதிலே ஐம்பது அறுபது வயசு மேலே இருக்கிறவங்க, அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்லதொரு ஆண்டாகவே அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு.
கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டு, முன்னேற்றமான ஆண்டு, ஏற்றமுள்ள ஆண்டு, அதிர்ஷ்டமுள்ள ஆண்டு, எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. சொல்லிக்கிட்டே போகலாம். ஆறாம் இடத்து சனி வலுவாக அமர்ந்திருக்கிறார். ஏழுல ராகு, ஆறுல சனி. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்க போகிறார். அதாவது ஒட்டக்கூத்தன் பாட்டிற்கு இரட்டை தாழ்பால்னு வாங்கல, ரெட்டை அதிர்ஷ்டம் வரப்போகுதுங்க. எல்லா நிலைமைகள்லையும் கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல ஆண்டாக இந்த ஆண்டை சொல்லலாம். மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க இந்த ஆறாம் இடத்து சனி வரும். ஐயா, ஆறாம் இடத்து சனி அப்படி என்ன செய்யும்? உங்களுக்கு தேவையில்லாத எல்லாவற்றையும் உங்களை விட்டு விலக்கி தள்ளக்கூடிய அமைப்பு இந்த ஆறாம் இடத்து சனிக்கு உண்டு. தொல்லைகள் தேவையில்லை, கடன்கள் தேவையில்லை, நோய்கள் தேவையில்லை, எதிர்ப்புகள் தேவையில்லை. இந்த தேவையில்லாத அத்தனையும் கன்னிராசியை விட்டு விலக போடுகின்றது. கன்னிக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. கன்னி நன்றாக இருக்க போகிறார், கன்னி நன்றாக இருக்க போகிறாள். இதுதான் அமைப்பு. அதே மாதிரி கன்னியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே மனம் போல் மாங்கல்யம் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு. இதில் இன்னும் ஒன்று ஒரு சந்தோஷம் தரக்கூடியதை ஒன்று சொல்லிடுறேன். ஒரு முரண்பட்ட ஒரு காதல், அதாவது இது நமக்கு சரியாக வராதுன்னு பெற்றோர் நிராகரிக்கிறாங்கல்ல, நம்முடைய இனத்தை சேர்ந்தவர் அல்ல, நமக்கு தோதுப்பட்டவர் அல்ல, நான் படித்த கல்வி இது, அவர் படித்த கல்வி இது, இவரை போய் நீ விரும்பினாயே என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர். அதாவது ஒரு நிலையில் கவனமாக இருப்பீங்க. கன்னிராசிக்காரர்கள் புத்திசாலிகள். நான் காதலிக்கிறேன் அதெல்லாம் சரி, ஆனால் என்னுடைய தாய் தந்தையர் ஒத்துக்கொண்டால் மட்டுமே திருமணத்திற்கு சம்மதிப்பேன்னு ஒரு போராடிக்கிட்டு இருக்கிறீங்கள, அவங்க எல்லாருக்கும் உங்களுடைய மனம் போல பெற்றவங்க சம்மதம் கொடுக்கக்கூடிய வருஷம் இது. ஆகவே கன்னியின் காதல் நிறைவேறப் போகிறது. மனம் போல் மாங்கல்யம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல குருவின் வீட்டில் ராகு இருக்கிறார். நாலு மாதம் விட்டுருங்க, இந்த முதல் நாலு மாதம் போராட்டம் தான். ஏப்ரலுக்கு பிறகு சரியான மூடு அறிந்து பெற்றோர்களிடம் நீங்கள் கேட்கும்போது என்ன இருந்தாலும் குழந்தை ஆசைப்படுகிறது, இதை செய்து கொடுக்கலாம், வருவதை நாம் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற மனமாற்றம் கன்னிராசிக்கார பெற்றோர்களுக்கு அமைந்து கன்னிராசிக்கார இளையவர்கள் விரும்பிய துணையை அடையக்கூடிய நல்ல வருஷமா, அதாவது அக்டோபருக்கு பிறகு ஜாம் ஜாம் தான். ஆக அவ்வளவுலையும் கொஞ்சம் நல்ல விதமான பலன்களே இருக்கிறது. அதிர்ஷ்டம், அந்தஸ்து, கௌரவம் போன்றவைகள் உயரக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் சொந்த ஊருக்கு வந்தோன்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே சொந்த ஊருக்கு வரக்கூடிய சில நிலைகள் என மிக அற்புதமான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. கடன்கள் ஒழிய போகிறது. இந்த வருஷத்திலேயே தொல்லைப்படுத்தி கொண்டிருந்த கடன்கள் பாதி அளவாவது ஓட குறையும். ஒரு மிக பெரும்பாலானவருக்கு முழுசுமாவே அடைக்க முடியும். கடன்களை அடைக்கணும்னா வருமானம் வரணும் இல்லையா? நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு மிக சுபமான ஆண்டு இது அப்படின்னு சொல்லலாம். நோய் விலகப் போகிறது. அறுபது எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பத்து வயசு குறையிற மாதிரி நல்ல மருந்துகள் எது, நல்ல மருத்துவம் எது என்பதை அப்படியே மற்றவர்களுக்கு உங்களுக்கு அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு. அலோபதி பார்க்கலாமா, ஆயுர்வேதம் பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா என்பது போன்ற அத்தனை அமைப்புகளும் நல்ல விதமாக மருந்து ஆரோக்கியம், ஆயுள் போன்றவைகள் கூடக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது கன்னிராசிக்கார பெரியவர்கள் எல்லாருக்குமே இருக்குது. பெண்களுக்கு ஒரு மிக மிகப்பெரிய நிம்மதி இருக்கும். கணவருடைய வேலை மாற்றம், பிரிஞ்ச குடும்பம் சேரும். ஏன்னா ராகு வந்து ஏழாம் இடத்துல குருவின் வீட்டில் இருக்கிறார். அந்த குரு சுக்கிரனுடைய வீட்டில் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு மாற போகிறார். பத்து நாளைக்கு ஒரு தான் வீட்டுக்கு வராரு, ஒரு மாதத்துக்கு ஒரு தான் வீட்டுக்கு வராரு, வருஷத்துக்கு ஒரு தான் குடும்பத்துக்கு வராரு. ஃபாரினில் இருக்கிறாரு, துபாயில் இருக்கிறாரு, கத்தாரில் இருக்கிறாரு, சவுதியில் இருக்கிறாரு. இவர் எப்போ ஊருக்கு ஊருக்கு வர போகிறாரோ தெரியலையே. சம்பாரிச்சதெல்லாம் போகிறோம், இருக்கிறத வச்சுக்கிட்டு கூழோ கஞ்சியோ குடிச்சிக்கிட்டு குடும்பத்தோட பொண்டாட்டி பிள்ளையோட இருக்க மாட்டேன்றாரே. இந்த மாதிரியான எண்ணங்கள் கொண்டவர்கள் எல்லோருக்குமே குடும்ப தலைவர், குடும்ப தலைவி குடும்பத்தோடு வந்து சேரக்கூடிய மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக அமைந்திருக்கிறது கன்னிராசியினர் எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரம்பமே அமர்க்கலாம். அற்புதமான ஆண்டு. அஞ்சு ஆறு ஏழு கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களும் குருவின் வீடு, குருவின் தொடர்புன்னு இருக்கிறனால மிகப்பெரிய சோதனைகள் யாருக்குமே இருக்க போகிறது இல்லைங்க. ஆறாம் இடத்துல இப்போ தான் சொன்னேன், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் கடன் நோய், வம்பு வழக்கு, எதிரிகள் போன்றவைகளை ஒழிப்பார்கள். ஐந்தாம் இடத்துல உங்களுடைய ராஜயோகாதிபதி சனி ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகள்ல இருக்கிறார். எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. அதே போலவே தற்போது ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் சுபராக இவர் குரு பகவான். அவர் கூட ஏப்ரலுக்கு மேலே எட்டில் தான் மாறுவார். எட்டில் மாறினா கூட சோதனைகள்லாம் தரமாட்டார். என்ன சோதனைகள் தரமாட்டார்? எட்டில் குரு மாறினால் அப்படி இப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஐயா. இல்லைங்க ஐயா, உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் வீட்டில் அவர் எட்டில் போகிறார். எட்டில் போகிறவர் என்ன பண்ண போகிறாரு? இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு போகலை, வெளிமாநிலத்துக்கு போகலை, தூர இடங்களுக்கு போய் படிக்க போகணும், தூர இடங்களில் போய் ஏதேனும் ஒரு நிலையில் சாதிக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் அனைவருக்குமே பாஸ்போர்ட், விசா போன்ற அத்தனை விஷயங்களையும் ரிலீஸ் பண்ணி விடுவார். ஆஃபீஸில் எல்லாருமே ஃபாரின் அனுப்புகிறாங்க, என்னை மட்டும் அனுப்ப மாட்டேன்றாங்க. இன்னுமே சொல்லப்போனால் உண்மையிலேயே ஃபாரின் அனுப்புறதுக்கு தகுதியான ஆள் இவங்க எல்லாத்தையும் விட புத்திசாலி நான் தான். ஆஃபீஸே என்னை சுற்றி தான் இயங்குது. ஆனால் எனக்கு மட்டும் பொறாமையின் காரணமாக மேலதிகாரி மறுக்கிறார், அனுமதி தர மாட்டேன்றார். ஆஃபீஸ்லேயே அனுமதி கொடுத்தா கூட நான் ஒத்த பிள்ளையாக இருக்கிறேன், ரெண்டு பிள்ளையில் ஒன்று, நான் தான் ஒத்த பிள்ளை, நான் தான் அப்பா அம்மா கவனிக்கணும், அப்பா அம்மா என்னை தனியாக அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கிறதே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையை பிச்சுக்கிட்டு தெரியினேனே என்பது மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே மே மாதத்திலிருந்தே வெளியில் போகக்கூடிய சூழல்கள் வந்துடுது. நல்லா சம்பாரிச்சுட்டு திரும்ப வரக்கூடிய சூழல், அம்மா அப்பாக்கள் நம்பி உங்களை அனுப்பக்கூடிய அமைப்பு, ஒரு பருவ பெண்ணை எப்படி அனுப்புவது, ஒரு பருவ ஆணை எப்படி அனுப்புவது என்கின்ற தயக்கம் விலகக்கூடிய அமைப்பு. நம்முடைய குழந்தைகள் ஒழுக்கமானவர்கள், நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகள், நம்முடைய குழந்தைகள் தன்னந்தனியாகவே தானே ஒரு சூழலை சமாளித்துக் கொள்ளக்கூடியவர்கள் என்று துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினர் மீது பெற்றோர்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்ல வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமைஞ்சிருக்கு. ஆகவே வெளிநாடு வெளிமாநில வை வாய்ப்புகள் ஏப்ரல் மே மாதத்திற்கு பிறகு சித்திக்கும் என்று சொல்வதை விட அப்படியே கைகூடும் என்று தான் சொல்ல முடியும். கிழக்கு திசை நாடுகளுக்கும் மேற்கு திசை நாடுகளுக்கும் போகிறதுக்கு விண்ணப்பிச்சிருந்தவங்க, ஆஸ்திரேலியா போகிறதுக்கு, கனடா போகிறதுக்கு, அமெரிக்கா போகிறதுக்கு விசா கேட்டிருந்தவங்க எல்லாருக்குமே விசா கிடைக்க போகுது. ஆகவே எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவத்தின் அடிப்படையில் துலா ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. வருடத்தின் முதல் நான்கு மாதங்களிலே திருமண உறுதிகள், அதாவது இதுவரைக்கும் நல்லா அழகு இருக்குது, அறிவு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, படிப்பு இருக்குது, பணம் இருக்குது, கல்யாணத்துக்கு மட்டும் இந்த பொண்ணு சம்மதிக்க மாட்டேங்குது, இந்த பையன் சம்மதிக்க மாட்டேன்றான், மனதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு வடிவத்தை அப்படியே கனவாக அப்படியே வச்சிருக்கிறான், அதை கேட்டாற்போல இவன் ஒத்துக்கவே மாட்டேன்றான்னு சொன்னவங்க எல்லாருமே அவர்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை துணை, அவர்கள் கனவில் கண்ட வாழ்க்கை துணையை நேரில் கண்டு அல்லது புகைப்படத்தில் கண்டு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய நல்ல ஆண்டாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல் நான்கு மாதங்களுக்குள்ளேயே நடக்கும். ஆகவே துலாம் ராசியில் பிறந்த சகல தரப்பினருக்கும், விவசாயிகளாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், சொந்த தொழில் செய்பவர்களாக இருக்கட்டும், ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல மிகப்பெரிய நல்ல தன்மைகள், முன்னேற்றங்கள் அத்தனையும். பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காதுங்க. என்ன இப்படியே நல்லதாகவே சொல்லிட்டு போறீங்களா, இப்போ ஒன்றும் கெடுதலே நடக்காதான்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் வரலாம். ஆனால் இந்த பெரிய சோதனைகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டுலேயே நிறைய அனுபவிச்சிங்க இல்லையா, அந்த மாதிரி சோதனைகள்லாம் இப்போதைக்கு எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு துலா ராசிக்காரங்க நல்லா இருக்க போகிறீங்க. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும், வருமானம் வரத்தான் செய்யும். அந்த வருமானத்தை எப்படியாவது யாராவது ஒருத்தர் பிடுங்கிட்டு போகிறதுக்கு வீட்டு வாசல்லே ஒருத்தர் ரெடியாக இருப்பார். சொந்தக்காரங்களாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், அல்லது நம்மளே செலவாளியாக இருக்கலாம். இந்த மாதிரியான சேமிக்க முடியாத அளவிற்கு செலவுகள் இருந்தாலும் கூட அதை மட்டும் சற்று கட்டுப்படுத்தி எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கிறது, சிக்கனம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டால் மிக நல்ல பலன்களை தரக்கூடிய நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்கள் சமுதாயத்தின் சகல தரப்பிலும் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போலவே மிகப்பெரிய நல்ல நிலையில் அமைஞ்சிருக்கு.